ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் பஜன், பூஜை, தியானம் இவைகளில் ஈடுபடுகிறீர்கள். இவையெல்லாம் வெறும் உடல் ரீதியான பயிற்சிகளே. என்னுடைய சிறிய ஆன்மீக சாதனையை ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கு புடம் போட்டு என்னால் உயர்த்த முடிகிறதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். எனது இதயம் அதற்காக துடித்து கொண்டிருக்கிறதா? இல்லை என்றால் நீங்கள் மனித நிலையிலேயே தங்கிவிட்டு தெய்வீக நிலைக்கு உயராமல் இருக்கிறீர்கள். ஒரு சிறு மழை துளி பெய்வதால் ஒரு ஏரி நிரம்ப முடியுமா? வெறும் எச்சில் உள்ளே செல்வதால் தாகம் தணிந்திடுமா? ஒருவரது மூச்சை இறுக்கி பிடித்து கொள்வதால் வயிறு நிரம்ப முடியுமா? புல்கட்டுகளை எரிப்பதால் கொழுந்துவிட்டு எரியும் தணலை உண்டாக்க முடியுமா என்று ஒரு கவிஞர் கேட்கிறார். கரி வேண்டுமென்றால் மரக்கட்டைகளை எரிக்க வேண்டும். கனமழையால் மட்டுமே ஒரு ஏரியை விளிம்பு வரை நிரப்ப முடியும். ஒரு டம்ளர் குளிர்ந்த நீர் மட்டுமே ஒரு மனிதரது தாகத்தை தணிக்க முடியும். வேறு எதாலும் முடியாது. உங்கள் இதயத்தை முழுமையாக அர்ப்பணியுங்கள். பக்தி உங்கள் இதயத்தில் நிரம்பி வழிய வேண்டும். பக்தி எனும் இரத்தன மாலையை உங்களது கழுத்தில் அணிந்து கொண்டு உங்களது சிந்தனை, சொல் மற்றும் செயலை தெய்வீக பிரேமையில் தோய்த்திருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.